கால் வலிக்கு நாம் முதலில் செய்ய வேண்டியது சரியான நிலையில் உட்காருவதும் சரியான நிலையில் நிற்பதும் தான். எனவே நான் இன்று சரியான நிலையில் உட்காருவதற்கான பயிற்சியை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். தரையில் அமர்ந்து உங்கள் ஒரு காலை மடித்து தொடைக்கு அருகில் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து மறுகாலை முதல் காலிற்கு அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். கால்களுக்கு எந்த பாரமும் இல்லாமல் முழுவதுமாக ஓய்வாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது மிகவும் சௌகரியமாக அமரும் நிலை. எனவே இது சுகாசனா என்று அழைக்கப்படுகிறது. இப்போது உங்கள் முதுகை நேராக வைத்துக்கொண்டு தலையை ஒரு புறமாக சுழற்றுங்கள். முழுவதுமாக ஐந்து முறை சுழற்றிய பின் மறுதிசையில் சுழற்றுங்கள். இப்போது மூச்சை வெளியில் விட்டவாறு தலையை முன்புறம் சாயுங்கள். அடுத்து மூச்சை உள்ளிழுத்தவாறு தலையை பின்புறம் சாயுங்கள். இவ்வாறு தொடர்ந்து ஐந்து முறை செய்யுங்கள். இப்போது தலையுடன் சேர்த்து மேல் முதுகையும் ஒரு புறமாக சுழற்றுங்கள். முழுவதுமாக ஐந்து முறை சுழற்றிய பின் மறுதிசையில் சுழற்றுங்கள். இப்போது தலையை நேராக வைத்துக்கொண்டு முழு முதுகையும் ஒரு புறமாக சுழற்றுங்கள். முழுமையாக ஐந்து முறை சுழற்றிய பின் மறுதிசையில் சுழற்றுங்கள்.